ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. உடம்புதான் முக்கியம் என்று thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
இப்போ அவன் ஆசி பெறத்துக்கு என்ன தடையாக இருக்குண்ணா? முதல் புலால் உண்ணாதே, பொய் சொல்லாதே. சரி, என்னால் முடியலண்ணா துணைக்கடி என்கிட்ட வந்திருக்கணும், பிடி அவனே. தூய்மையானவன் தானே அவர்களா? நீ மாசு உள்ள வந்தான் ஐயா, உன்ட்ட பல குற்றம் இருக்குதான் செய்யும். நேற்று வரலும் மாமியை சாப்பிட்டேன், பொய் சொன்னேன், பேசினேன், அடாதி செய்த பாவிதான் ஐயா, நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் இன்று உன் புனிதமான திருவடியை பற்றி விட்டேன் அல்லவா, நீ எனக்கு அருள் செய்யணும் அல்லவா? நேற்று ஒன்று குற்றம் செய்ததான், நான் சாப்பிட்டேன் எல்லாம் அதெல்லாம் அராஜகம் செஞ்சவன் தான். மது சாப்பிடுவேன், பெண்கள் வகையில் எல்லா குற்றம் செய்தவன் தான். இப்போ புரிஞ்சுக்கிட்டேன், உன் திருவுருள் துணை கொண்டு இந்த குற்றத்தை நீக்கி கொட்டேன். ஆக நீ எனக்கு அருள் செய்யணும்னு கேட்குறான். அதுவும் அருள் செய்வார். ஏன்னா அவங்கெல்லாம் பெரியவங்க இல்லையா, அவர்களும் இப்படி இருந்தவங்க தானே ஆரம்பத்தில். அடே பெண்முகம் உள்ளவன், பொருளால் உண்ணுகின்றவன், போய் சொல்கிறவன், அடாது பாவிதாய்யா, புண்ணியமான ஆள் தான்யா, நானே ஒத்துக்கிறேன். நீ தூய்மையான அல்லவா, உயர்ந்த மனிதன் அல்லவா, கருணையே நிறைந்த வள்ளல் பெறான் அல்லவா, எனக்கு நீ அருள் செய்யணும் நினைத்தால் அருள் செய்வான். ஆக இப்படி எல்லாம் கேட்கணும். இப்படி கேட்டால் தான் உடம்பை பாதுகாத்து கொள்ளுகிற உணர்வு வரும். உடம்பு தான் முக்கியம், ஞான சாதனம் உடம்பு தான் என்று அறிந்து கொள்வதற்கே ஆசி இருக்க வேண்டும். இல்லைன்னா உடம்பை இதை விட்டுட்டு நீ எங்கெங்கேயோ போவான். உடம்பை விட்டுட்டு இவர் அங்கே மோசம் போவான். உடம்பு ஒளிந்தால் நிச்சயம் செத்து போவான். உடம்பை பாதுகாத்துக்கொள்.